அனைவருக்கும் வணக்கம். பிரதமர் அவர்கள் கன்னியாகுமரியில் ரெண்டு நாள் தியானத்தில் ஈடுபடுறாரு. இங்கே என்ன அவ்வளோ சிறப்பு அம்சம் இருக்குது அப்படிங்கிறது தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதாவது முக்கடல் சங்கமிக்கிற ஒரு இடம்தான் கன்னியாகுமரி. பகவதி அம்மன் அங்கே இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் விவேகானந்தர் நினைவு மண்டபமும் இங்கே தான் இருக்குது. இதை பற்றின விரிவான தகவலை நம்ம பார்க்கலாம். அதாவது இங்கே இருக்கிற பகவதி அம்மன் வந்துட்டு குமரி அப்படிங்கிற கன்னியா நின்று தவம் செய்த தலம் அப்படின்னு நம்பப்படுற ஒரு இந்து கோவில். அதனால தான் இந்த மாவட்டத்துக்கே கன்னியாகுமரி அப்படிங்கிற ஒரு பேர் வந்தது. ஏன்னா அங்கே இருக்கிற பகவதி அம்மன் குமரியா கன்னியா இருக்கிறதுனால தான் அந்த ஊருக்கும் அந்த பெயர் வந்தது. இங்க இருக்கிற பகவதி அம்மனுடைய மூக்குத்தி மின்னும் அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பளிச்சுன்னு இருக்கக்கூடிய ஒரு விசேஷமான ஸ்பெஷல் அந்த மூக்குத்தி அப்படின்னு சொல்லலாம். முகமும் அதே மாதிரி தான் நல்ல பொலிவாக தேஜஸாக இருக்கும். இந்த மாதிரி அம்மன் வந்துட்டு சின்ன உருவத்தில் பாவாடை தாவணி போட்ட மாதிரி இங்கே இருக்கிற அம்மன் இருக்காங்க. இந்த ஊரை பற்றி இன்னொரு விஷயம் என்னன்னா, கன்னியாகுமரியை ஆதி ராமேஸ்வரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு என்ன காரணம் அப்படின்னா, ராமபிரான் ஆழ்கடலை கடந்து இலங்கை போகிறதுக்காக இடம் தேடி குமரி முனைக்கு தான் ஃபஸ்ட்டு வந்திருக்காரு. அங்கே பாலம் அமைக்கலாம் அப்படின்னு நினச்சிருக்காரு. ஆனால் அங்கே இருக்கிற குமரி அம்மன் அறிவுறுத்தினதுனால ராமேஸ்வரத்துக்கு போய் அங்கிருந்து பாலத்தை அமைச்சாரு அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். வால்மீகி ராமாயணத்துல அப்படிதான் சொல்லப்படுது. குமரி முனையோட கிழக்கு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா கடல்ல ரெண்டு அழகிய பாறை இருக்கு. அதுல பெரிய பாறை சுமார் மூணு ஏக்கர் பரப்பு கடல் மட்டத்திலிருந்து ஐம்பத்தஞ்சு அடி உயரத்துல இருக்கு. அங்க ஒரு இடத்துல பாதம் போன்ற அடையாளம் இன்றளவும் காணப்படுது. அத தேவியின் திருப்பாதம் அப்படின்னு மக்கள் நம்புறாங்க. ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ரெண்டுல சுவாமி விவேகானந்தர் தனது வெளிநாட்டு யாத்திரைக்கு முன்பு இங்கதான் கன்னியாகுமரிக்கு தான் வந்து அம்மனை வழிபட்டு அதுக்கப்புறமா அம்மனோட வழிகாட்டுதல்ல இந்த பாறையில உட்காந்து தியானம் செஞ்சிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு மூன்று நாட்கள் தியானம் செஞ்சிருக்காரு. கடல்ல நீந்தி போய் இந்த பாறையை அடைஞ்சிருக்கிறது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். அம்மனோட கால் பாதங்கள் பதிந்த அந்த பாறை அங்கதானே தவம் செஞ்சாரு விவேகானந்தர், நரேந்திரர் தவம் செஞ்சாரு. அம்மனோட அருளை பரிபூரணமா இந்த இடத்துல விவேகானந்தர் பெற்றிருக்காரு. அந்த அருளை வாங்கினதுக்கு அப்புறம்தான் விவேகானந்தர் வெளிநாட்டிற்கு சென்றார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. தற்போது பாத்தீங்க அப்படின்னா ஒரு நூத்தி நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகள் ஆயிடுச்சு சுவாமி விவேகானந்தர் இங்க வந்துட்டு போனதுல. அங்க இருக்கிற மண்டபம் பாத்தீங்க அப்படின்னா காங்கிரஸோட ஆட்சி காலத்துல வந்துட்டு ஆர்எஸ்எஸ் அந்த பேர் இயக்கத்தால கட்டப்பட்டது. இதற்கு காங்கிரஸ் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க அப்படின்னும் சொல்லப்படுது. ஆனா அதையும் மீறி இந்த இடத்துல ஒரு பாறைய, ஒரு மணி மண்டபத்தை இங்க ஆர்எஸ்எஸ் காரங்க கட்டியிருக்காங்க. இப்போ பிரதமர் வரத்துக்கு கூட நிறைய பேர் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. இப்போ எலெக்ஷன் நடந்துட்டு இருக்கு, இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு நடக்குது. இந்த நேரத்துல இவர் இங்க போகக்கூடாது அப்படின்னு. ஆனா இது ஒரு கட்சி சார்ந்த ஒரு நிகழ்வா இல்லை, அவருடைய தனிப்பட்ட ஒரு விஷயமா ஒரு தனியாருடைய ஆர்எஸ்எஸ் அப்படிங்கிற ஒரு தனியார் அமைப்போட கட்டுப்பாட்டுல இருக்கிறது தான் அந்த விவேகானந்தர் கேந்திரா, அந்த மணிமண்டபம் எல்லாம் இருக்கு. அதனால இவர் ஒரு தனிப்பட்ட விஷயமா போயிருக்காரு. அவருடைய வேற எந்த கட்சியும் சாராம, அதாவது அவர் ஒரு பிரதமரா இல்லாம ஒரு கட்சி சார்ந்தவரா இல்லாம அவர் தனி மனிதனா இங்க போயிருக்காரு. அதனால எந்த தடையும் அவருக்கு விதிக்கப்படவில்லை. இதுதான் இந்த குமரி அம்மனோட அந்த பாறையோட ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நம்ம வந்துட்டு மோடி அவர்கள் இங்கே தேர்ந்தெடுத்து வந்ததுக்கான காரணம் என்னன்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருப்போம். அதற்கான பதிலாக தான் இந்த பதிவை நாங்கள் பதிவிடுறோம். நன்றி, வணக்கம்.